தான்.
என்ன தீபா, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கிறேன் ஐயா.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்குறேன்.
ஆமா.
ஸோ இந்த நல்லா இருக்கியான்றது வந்து நான் கேட்டது கிடையாது. உன்னை நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க யூடியூப்பில்.
ஆ,
நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, தீபா எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் போல இருக்கு, அவங்க அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து உண்மையிலேயுமே எப்படி இருக்கீங்க, என்ன கஷ்டப்படுறீங்க அப்படின்றத அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்ல போகிறீங்க இப்போ.
நாங்கள் நல்லதா இருக்கிறோம். ஆனா
ம், சொல்லுங்கள்.
நல்லா இருக்கிறோன்னு எங்கன்னா சொல்ல முடியும்?
ம்
இந்த இந்த மாதம் ஃபுல்லாக நல்லா அழிஞ்சிட்டோம்.
ம்
இந்த பக்கம் வந்து தண்டல்கான் இங்கே கடன்காரங்க வந்து வேற பேசுகிறாங்க, தொல்லை மேலே தொல்லை வேற. சரி, இருக்கிற வாடகை என்ன இருக்கலான்னு பார்த்தேன், அது கூட காலி பண்ண வச்சுட்டாங்க.
ம்.
இப்போ வந்து தலைவர் ஐயானால இந்த பக்கம் எதனா ஒரு வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, சரி சரி.
அதனால நாங்கள் வந்து இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அவங்க வீடு கட்டி கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் உட்காந்துருக்கணும், இங்கே தான் உட்கார போகிறோம், இங்கே தான்.
ம். இப்போ இந்த நிறைய குப்பைங்களாம் இருக்குல்ல, இதை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த இடம் வந்து
ஆமாம், இந்த மரம் செடிங்கள்லாம் இதெல்லாம் வந்து வேற ஆளுங்க இடம்.
ம்
பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க மாதிரி நீங்களும் இருங்க அது மாதிரி.
ம்.
அதனால தான் இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
குடிசை வீடா?
ஆமாம் ஐயா.
சரி சரி.
ஏன்னா
இப்போ என்னையும் சேர்த்து சரி, உங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு குடிசை கட்டுறதுக்கோ ஏதாவது ஒரு சின்ன வீடு கட்டி கொடுக்கறதுக்கே வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, என்னும் என்னையும் சேர்த்து. ஆனால் அதுக்கு என்னன்னா ஒரு இடம் வேணும்.
ஆமாய்யா, இப்போ வந்து நாங்கள் இருக்கிறது ரோட்டில்.
ஐயோ.
இப்போ என் குழந்தைக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
அவங்களும் எல்லாம் ஆதரவு கொடுத்துட்டு போனாங்க. என் குழந்தை கூட நானும் படிக்கணும்னு எனக்கும் ஒரு ஆசை இருக்குது, அதுக்கும் படிக்க வைக்கணும்னு எனக்கு கனவு இருக்குதுன்னு சொல்லி தான் நான் அவங்க இப்போ யூடியூப்ல பேசினா என்ன இல்லையா, என் குழந்தைக்கு படிக்க வைக்கணும், எனக்கு கொஞ்ச நாள் கனவு இல்லை, நிறைய நாள் கனவு இருக்குது, என் குழந்தை நல்ல மாதிரி படிக்கணும், அவ நாலு பேரோட நல்லா வளர்ந்து நான் பெருமை எனக்கு பேசணும்னு எனக்கு ஒரு இது இருக்குது, என் மனசுல ஆறுதல் சொல்லுது அந்த மாதிரி.
ம். ஆமாம். ம் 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 ம். ஆ.
அதனால என் பொண்ணுக்காக பேச வைக்கணும்னா என் பொண்ணுக்கு ஸ்கூல்ல வைக்கணும்னு சொல்லி ஒரு கனவுல உட்காந்துருந்தேன்.
ம்.
இப்போ வந்து ஸ்கூல்ல கூட வந்து பெரிய ஸ்கூல்ல வந்து காசு கட்டணும்னு சொன்னாங்கல்ல, இப்போ அவங்களே வந்து எங்களுக்கு ஃப்ரீயா என் குழந்தைக்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம். ஆ, பரவாயில்ல.
அவங்களே வந்து அவங்களே வந்து பேசிட்டு இந்த ரெண்டு மாசம் தள்ளிச்சுன்னா அடுத்த மாசத்துக்குள்ள உங்க பாப்பா எடுத்து ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிடுமான்னு சொல்லிட்டாங்க.
ம். சரி சரி.
ஜாயின் பண்ண அப்ப கூட என் மனசு உறுத்துனது, எப்படிடாப்பா ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க.
ம்
அவங்க வந்து சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்போ நம்ம குழந்தைக்கு ஒரு வீடு இருந்ததானே, ஒரு புக்கு வைக்கிறதுக்கு, ஒரு பொருள் வைக்கிறதுக்கு, ஒரு துணிமணி வைக்கிறதுக்கு, ஒரு இது வைக்கிறதுக்கு, அது வைக்கிறதுக்கு இருக்கும்.
ஆமாம். ம்
இப்போ ஒண்ணுமே இல்லைன்னா, ஒரு வீடே இல்லைம்மா, அதெல்லாம் எப்படி எடுத்து போய் நம்ம ஸ்கூல்ல வச்சு ஒரு குழந்தைக்கு படிக்க வைக்கிறதுக்கு எப்படி வைக்க முடியும்?
ம் ம்
எங்க மனசு அது வேற உறுத்துது ஐயா. நானே சொல்லிடலான்னு பார்த்தேன், அம்மா எங்களுக்கு வீடு இல்லை, ஒண்ணும் இல்லை, நாங்க எப்படி ஸ்கூல்ல சேர்க்கறது அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தேன்.
ம் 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 ம்.
எனக்கு வந்து எனக்கும் ஒரு நிறைய ஆசை, அவளும் அவ கூட படிப்பு வராதுன்னு பார்த்தேன்.
ஆ.
ஆனா அவளே வந்து சொல்றா, அம்மா ஈ ஆ ஊ அப்படின்னு சொல்றா.
ம்.
அஞ்சு வரைக்கும் என்றான், நாலு அஞ்சு வரைக்கும் என்றான்.
ஓகே.
ஆனா அவளுக்கு கூட ஏறுது ஐயா.
ம்.
எனக்கு அதே போ எனக்கு ரொம்ப ம திருப்தியா இருக்குது. அவ அஞ்சு வரைக்கும் என்றதுக்கே என் மனசு ரொம்ப குசி குசியா இருக்குது.
ஆமாம், குஷியா இப்போ இவ்வளோ சந்தோஷப்படுறீங்களே.
நம்மளுக்கு தான் தெரியல, நம்மளுக்கு தான் தெரியல, ஆனா அவளுக்கு இப்ப புரியுது இல்லையா?
ம் ம். ம். ம்.
ஆனா ஒரு குழந்தைக்கு படிப்பு என்ன அது என்னன்னு அவளுக்கு புரியுது.
ம்.
அம்மா ஈ ஊ சொல்லு, நீ ஏன் சொல்ல மாட்டேன்ற, எனக்கு படிக்க வைக்கிறா அவ.
ம். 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 ம்.
அவ என்னென்ன ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்களோ அதெல்லாம் எனக்கு எடுத்து வந்து எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
சரி, சரி.
அதே எனக்கு ஒரு சந்தோஷம்.
இந்த சின்ன சந்தோஷம் வந்து இது ஒரு சாதாரண விஷயம் இருந்தாலும் உங்க முகத்துல அவ்வளோ சிரிப்பு இருக்கு. ஆ இது வந்து இதுக்கப்புறமா உங்க பொண்ணு வந்து நல்லா படிச்சு பெரிய ஆளா வரும்போது இதை விட பெருசா சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாய்யா, ஆமாய்யா, எனக்கு அதுவும் ஒரு ஆசை தான்.
ஓகேங்களா? ம்.
ஏன்னா எங்களுக்கும் ஆனால் ஒன்று தான் எங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கு வீடு வரல, ஒன்றும் இல்லைன்னு ஒரு கஷ்டம்.
ம். ம்.
ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த எங்கள் கஷ்டம் எல்லாம் தீரப்போகுது இப்போ.
ம்.
ஏன்னா எங்களுக்கு தலைவர் ஆறுமுக தலைவர்னால எங்களுக்கு வீடு கிடைக்க போகுது.
ஓகே. இந்த ஊர் தலைவரால, அதாவது இது வரைக்கும் வந்து இந்த இடத்துல உங்களை தங்க வச்சிருந்தாரு.
ஆமாம், ஆமாம்,
ஆனா இப்போதைக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கிறதுனால அனுப்பி விடாம கொஞ்சம் தள்ளி இந்த இடத்த கிளீன் பண்ணி ஒரு குடிசை மாதிரி கட்டி தர போறாங்க.
எங்களுக்கு தள்ளி இருக்க சொல்லுங்க. ஆமாம், எங்களுக்கு எங்களுக்கு ஒரு சின்ன குடிசை போட்டு கொடுக்க சொன்னாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஐயா.
சரி, ஓகே, ஓகே. ம். ம்.
ஏன்னா எத்தனை வருஷமா வீடு இல்லாம மழை வெயில்ல ஏழு வருஷம் ஆறு மாதம் ம வெயிலே இருப்போம், ஆறு மாதம் மழையிலே இருப்போம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பனி அந்த மாதிரி தாங்கி தாங்கி எங்களுக்கு சலித்து போச்சு எங்களுக்கு.
ம். ம். இப்போ ஆ, தீபாவோட குழந்தைய வந்து நாங்க படிக்க வைக்கிறோம், ஒரு ஹாஸ்டல் கொண்டு போறோம் அப்படிலாம் சொல்றாங்கல்ல, உங்களுக்கு உங்களுக்கு உண்மையிலேயே வந்து நீங்க என்ன விருப்பப்படுறீங்க?
ஆமாம், எங்களுக்கு ஹாஸ்டலில் வைக்கிறதுக்கெல்லாம் எனக்கு மனசு வராது.
கூடவே வச்சுக்கணும் பாப்பாவை.
ஆமாம், என் கூட வச்சுப்பேன், நான் கூடவே படிக்க வைப்பேன்னு எனக்கு ஒரு ஆசை.
ம். ஏன்னா இப்ப இருக்க இந்த குழந்தை மட்டும் தான் உங்களுக்கு ஒரு பெரிய சொத்து, துணை.
ஆமாம், ஆமாம்.
ஏன்னா வீட்டுக்காரும் இல்ல இல்ல.
இல்லை
உங்களுக்கு இப்ப கரெக்டா என்ன வயசாகுது?
எனக்கு ஐயா, எனக்கு இப்போ என்ன இந்த சித்திரை பிறந்துச்சுன்னா இருபத்தி மூணு ஆயிடும்.
இருபத்தி மூணு வயசு தான்.
ஆமாம், இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆயிடும்.
ஓ, தீபா வந்து இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அவங்க தீபா இருக்கிற இடத்த பாருங்க.
குப்பை மேடா இருக்கும்.
ஸோ இதுதான் வந்து தீபா இருக்கிற இடம்.
ஆனா பெரிய பங்களால இருந்தா கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷம் வராது ஐயா.
ம். ம்.
இந்த மாதிரி சந்தோஷம் எனக்கு இருக்கும்.
ம்.
நிறைய பேர் கேட்குறாங்க ஐயா, எங்களுக்கு ரேஷன் கடையில் ஒரு அம்மா வந்தாங்க, குறிக்காரங்களுக்கு தான் சலுகை பண்றாங்க, குறிக்காரங்களுக்கு நிறைய சலுகை ஆகுது, இவங்க தான் போக மாட்டேன்றாங்க, இவங்க தான் செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
நான் சொன்னேன், எங்க வாழ்க்கைய ஒரு நாள் நீங்க இருந்தீங்கன்னா தலைமுடி பிச்சுட்டு ஓடி போயிடுவீங்க, குரங்கு ஓடுற மாதிரி ஓடி போயிடுவீங்க.
ம். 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 ம்.
ஆனா நாங்க கஷ்டப்படுறது, நாங்க சாப்பிட்றது அந்த மாதிரி நீங்க சாப்பிட மாட்டீங்க தெரியுமா ஐயா?
ம். ம்.
நான் ஒண்ணு சொல்றேன், இப்போ எங்களுக்கு சோறு கொடுத்தாதான் சாப்பிடுவோம், இல்லையா அப்படியே வயித்துல பட்டினியா இருந்துரும்.
ம். ம்.
ஆனா நீங்க அப்படி கிடையாது.
ம்.
இப்ப பசி எடுக்குது, ஏதோ ஒரு ஹோட்டல்ல போய் சக்குன்னு உட்காந்து சாப்பிட்டுணும்.
காசு இருக்கிறவங்க. ம்.
கறியோ மீனையோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுன்னு வயிறு ரொம்ப லப லபன்னு கத்துது, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ கூட என் பொண்ணுக்கு சொல்லி பாருங்களேன், சாப்பிட்டியான்னு சொன்னால் அவள் சாப்பிட்டேன்னு தான் சொல்லுவாள்.
ம். ம்.
ஏன்னா அவள் சாப்பிடல.
ம்.
இப்போ நான் தான் இதெல்லாம் பிரிச்சுட்டு அவளுக்கு ஜூஸோ இல்லை ஐஸோ இல்லை சாப்பிடோ ஏதோ அவளுக்கு பிடிச்ச ஐட்டம் இல்லை சாக்ஸு அந்த மாதிரி வாங்கி கொடுத்து அவள் வயிறு ரொம்பிடணும் அவளுக்கு.
ம். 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 ஓ!
ஐயோ இப்போ நான் பிரிச்சு அம்மா இதெல்லாம் எடுத்து போட்டல, எங்கம்மா என்னை இன்னும் ஒன்றும் வாங்கி வரல அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அதனால கிடைக்கிற பொருளெல்லாம் பிரித்து போட்டு அதுக்கு எதுனா வாங்கி வந்து கொடுக்கும் அது வயிற்றுக்கு.
ம். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த ஒரு நாள்? உங்களோட மூணு வேள சாப்பாடு அப்படின்றது உங்களுக்கு டைம் பார்த்து நீங்க சாப்பிட்டது உண்டா? இந்த மாரி.
இல்லை இல்லை அது இல்லை, எங்களுக்கு அப்படி கிடையாது.
ம். ம்.
நீங்கள் டைம் பார்த்து சாப்பிட்றீங்க, ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது.
ம்.
எங்களுக்கு சோறு கிடைச்சா எப்போ வேணாலும் சாப்பிடுவோம், இல்லையா அப்படியே உக்காந்துருவோம்.
ம்.
ஒரு வேளை சோறு தான் எங்களுக்கு.
ம்.
இப்போ சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுடுவோம், இல்லையா விட்டுடுவோம்.
ம்.
இல்லை சோறு ஆக்கணும்னா மணி மூணு நாலு மணி ஆகிடும். அந்த ஒரு வேளை சோறு மூணு மணி ஆகிடும், நாலு மணி ஆகிடும்.
ம்.
நம்ம எல்லாம் கேஸ் இல்லை, ஒன்றும் இல்லை, எடோ அடுப்பு எரிஞ்சா எரு, இல்லைன்னா இல்லை. அது ஊதிக்கனே அது பக்கத்தில் இருந்து ஊதிக்கனே இருக்கணும், சோறு ஆக்கிக்கனே இருக்கும்.
ம்.
சோறு ஒரு பக்கம் ஆக்கணும், பிளாஸ்டிக் வாட்டருக்கணும் தனித்தனியாக பிரிக்கணும். இது பார்க்கணுமா அது பார்க்கணுமா சோத்தை பார்க்கணுமா.
ம்.
அதனால மணி மூணு நாலு மணி ஆகிடும். அது சோறு வென்றவருக்கும் இது பிரிக்கிறவருக்கும் மூணு நாலு மணி ஆகிடும்.
ம்.
அப்படியே லேட் ஆகிடும். அது சாப்பிட்றதுக்கே மணி நாலு மணி மூணு மணி ஆகிடும். அது ஒரு வேளை சோறு தான், அவ்வளோதான். ராத்திரி சாப்பிட்டாலும் சாப்பிட்டோம், இல்லைன்னா இல்லை. அந்த ஒரு வேளை சோறு வயிறு ரொம்பி தூங்கிடும்.
ம்.
அவ போய் இப்போ பால்வாடியில் போய் சோறு வாங்கி வந்து நீங்கள் சாப்பிட வைக்கிறேன்.
ஓ! ஸோ சாப்பாடு எப்ப கிடைக்குதோ அப்ப நீங்க சாப்ட்டுருவீங்க.
ஆமாம்,
சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டீங்களா?
ஆஹா அதெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ம்.
சாப்பாடு எப்போ கிடைச்சாலும் சாப்பிடுவேன்.
ம். <clears throat>
ஆனால் உங்களுக்கு ஒரு நெருப்பு,
ம்.
உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லா பேருக்கும் சேர்த்து சொல்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அத்தனை பேருக்கு சொல்கிறேன்.
ம். ம்.
இந்த மாதிரி அம்மா இந்த மாதிரி பொண்ணு கொடுத்து வச்சாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ம்.
எல்லா பேர் பார்த்தாங்க.
ம். ம்.
ஏன்னா அழகான குழந்தைக்கு அம்மா, அழகான பொண்ணு சாப்பிட வைப்பேன்.
ஸோ அதனால தான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே வந்து அ பொண்ண வந்து நம்ம கூடவே வச்சுக்கிட்டு அவள வளர்க்கணும் அப்படின்ற மாரி இருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா எனக்கு யாரும் இல்லைன்னு, எனக்கு என் பொண்ணு தான் எல்லாம்.
ம்.
எனக்கு அப்பா அவனா என் நான் அப்பா அவளுக்கு.
ம்.